ஏன்னா என்னது இதெல்லாம்? என்னது இதெல்லாம்? யார் இவங்க? யார் இவங்க? யார் இவங்கன்னு கேட்டேன். நீங்க உங்களை தான் இங்க கோவில்காரர் தான் கேக்குறேன் நானு. பாவா இதை படிக்கிறாங்க சிஸ்டர், பாவா இதை படிக்கிறாங்க ஜேசுக்கு. இப்பதான் நான் 2 நாளா பாத்துட்டு இருக்கேங்கண்ணா. அண்ணா 2 நாளா பாத்துட்டு இருக்கேண்ணா. என்னமோ ஏதோ படிக்கிறாங்க போல இருக்கு, ஏதோ யூபிஎஸ்க்கு படிக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சு விட்டேன். இன்னைக்குதான் புக்கை பாக்குறேன், என்னமோ மாதிரி இருந்தது. கேட்டா இப்பதான் பேசிட்டு இருக்கேன். கையோட எடுத்துருவாங்க. கபாலி கோவில வந்து நீங்க உட்காந்து படிக்கிறீங்க ஜாலியா.
கோயில்ல என்ன பிரச்சனை அதை மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை தாமா, எனக்கு பிரச்சனை தான். என் கோவில வந்து படிக்கிறது என் பிரச்சனை தான்.
நாங்க வந்து பாவரிக்கு சொல்லக்கூடாதுன்னா அதை விட்டுருங்க, நாங்க சொல்ல மாட்டோம்.
எதுக்கு இங்க வந்து உட்காந்து எதுக்கு சொல்லணும்? உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு உங்களோட சொந்தமா? இது உங்க கடவுளா? அது
சின்ன வயசுல இருந்து இருந்த சாமி தான்.
நீங்க மாறிட்டீங்களா? இங்க வந்து பாவம் இதெல்லாம் இங்க பேசக்கூடாது.
ஓகேம்மா, சாமி சொல்லக்கூடாது சொல்லுங்க. ஆனா அதுக்காக வந்து கோயில் திறக்க சொல்லி இவ்வளவு கத்த முடியாது.
பிற மதத்துக்காரங்க இங்க வரக்கூடாது.
நாங்க எப்பவுமே நாங்க வந்து சின்ன வயசுல இருந்தே நாங்க இந்து தான்.
இந்துவா இருந்தா இந்து இருந்தானே போய் விபூதி இடுவா, எழுந்து விபூதி இடுவா. இந்து தானே, இந்து தானே நீ, விபூதி இடுவா, எழுந்து விபூதி இடுவா.
தப்ப தப்பான்னு கத்தக்கூடாது.
நான் அப்படிதான் கத்துவேன், நான் அப்படிதான் கத்துவேன், நான் அப்படிதான் கத்துவேன். எழுந்து விபூதி இடுன்னு நான் பேசினுக்க. நான் லைன் போயிட்டு இருக்கு, வாங்க விபூதி எடுங்க. சிம்பிள், விபூதி எடுங்க, எழுந்துருங்க.
இந்துதான்.
அததான் சொல்றேன், நீங்க இந்துவாவே இருங்க,
நாங்க சாவடிக்கிறோம். மற்றபடி அதெல்லாம் கோயில்
இந்துவாவே இருங்க, விபூதி எடுங்கன்னு.
இந்த வேலையை பார்த்துக்கிறோம்.
அப்ப இங்க இருந்து கிளம்புங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. இன்னி இங்க பார்க்க கூடாது உங்களை.
கடவுளை இந்து கடவுள் தான்.
அப்படி இருந்தா குங்கும விபூதி இட்டு நீங்க இருக்கணும். இருக்கிறதா இருந்தா அப்படி இருக்கணும்.
அப்படி இருக்கணும். அவங்க பாவம் பேசுறீங்களா?
இருக்கிறதா இருந்தா அப்படி இருங்க, இல்லைன்னா இங்க இருந்து கிளம்புங்க.
அதெல்லாம் தேவையில்லாம நீங்க பேசக்கூடாது.
அது நான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன்.
நீங்க பேசக்கூடாது. உங்க வேலையை
நான் என் வேலை இதான், என் வேலை இதான், என் வேலை இதான். இன்னொரு வாட்டி இங்க படிக்கிறது உட்காந்து பைபிள் படிக்கிறேன், அது படிக்க இங்க வந்தீங்கன்னா அவள் தான் சொல்லிட்டேன்.
சின்ன வயசுல இருந்து
நீங்க சின்ன வயசுல இருந்து இருங்க, இல்ல இதுல இருந்து
பாவரிக்கிற பேசக்கூடாது சொன்னீங்க, அதை விட்டுருங்க.
பண்ணக்கூடாது.
அதை விட்டுருங்க. அதை விட்டு தேவையில்லாம ஆர்கியூ நீங்க ஆர்கியூ சத்தம் பேசுறீங்க.
நான் தேவையில்லாமல் ஆரோக்கியம் பண்ணலையா? என்ன சத்தம் பேசுறேன்?
நீங்க சர்ச்சைக்கு வரீங்களா?
என்ன சத்தம் பேசுறேன்?
நீங்க முதல்ல சர்ச்சைக்கு வரீங்க. நீங்க சர்ச்சைக்கு வரீங்க.
அப்ப நீ எதுக்கு வர? நீங்க எதுக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு சர்ச்சைக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு இங்க வரீங்க?
நீங்க எதுக்கு சர்ச்சைக்கு வரீங்க? பாவரிக்கு சொல்றதுக்கு
நான் எனக்கு தேவையே இல்லை. நான் 10 வயசு
உங்க ஆளுங்க தான் வராங்க இதுக்காக வந்திருக்கு. நீங்க காவடிக்கு அதுதான் சொல்றேன்.
நான் வந்து அதை தான் நான் சொல்றேன். இங்க வந்தா சிவனை பத்தி பேசுங்க, பார்வதி பேசுங்க, அது படிங்க, விபூதி இட்டுக்கோங்க, குங்குமம் இட்டுக்கோங்க, உட்காருங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அது சொன்னா அது வந்து தேவையில்லை.
நான் உனக்கு கோவம் வருதுல உங்களுக்கு, இங்க உட்கார்ந்து எதையோ படிக்கிறீங்க,
இங்கதான் சர்ச்சில் போகும்போது பாவரிக்கு போகலாம். அது
தேவையில்லை. இங்க பண்ணக்கூடாது, இங்க பண்ணக்கூடாது, இங்க பண்ணக்கூடாது, அவ்வளவுதான், போங்க.
எப்படி தேவையில்லைன்னு சொல்றது?
இனிமே இங்க பண்ணக்கூடாது. பாவரிக்கு உட்காந்து படிக்கிறாங்க, ஜீசஸ் கிறிஸ்டியன் உட்காந்து படிச்சுன்னு உட்காந்துன்றது.
சின்ன வயசுல இந்து பொண்ணு தான். சர்ச்சுக்கு போகும்போது அங்க வந்து சாஸ்திரம் சொன்னா பாவரிக்கு சொன்னா நம்ம செஞ்ச பாவம்லாம் தீர்ந்துடும் சொல்லிட்டு நான் எழுதிட்டு அவங்க சொன்னேன். நீங்க என்னம்மா படிக்கணும்னு கேட்டாங்க. அம்மா நான் பாவரிக்கை சொன்னேன்னு சொன்னேன். அதோட அவங்க படிக்க நான் அதுவும் நான் படிக்க மாட்டேன்.
அதுக்கு எதுக்கு இங்க உட்காந்து படிக்கணும்?
அப்புறம் அவங்க என்ன
4 நாளா படிச்சுட்டு இருக்காங்க, எனக்கு இன்னைக்கு தான் பாக்குறேன்.
பண்ணுங்க, போட்டோ
நான் இல்ல, அவ தாசனா கேளுங்க, இங்க இருக்காங்கன்னா விபூதி எடுக்க சொல்லுங்க, குங்குமம் எடுக்க சொல்லுங்க.
வரும் வரும் கூட்டமா இருந்தா.
சர்ச்சில் போய் படிங்க. அது அவங்க எங்க வேணாலும் படிக்கிறானே அண்ணா, எங்க வேணாலும் படிக்கிறானே, இங்க படிக்க கூடாது, அவ்வளவுதானே.